Guys, நான் உங்கள் german thambi. இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கிறோம். ஒரு அறுவடை வீடியோங்க. நீங்கள் ஆல்ரெடி இந்த ஃபர்ஸ்ட் பார்ட் நம்ம கார்டனை காட்டியிருப்போம்ல, அதில் நம்ம ஃபர்ஸ்ட் டைமாக நம்மளுடைய கார்டனை இந்த சம்மர் டைமுக்கு நம்ம எப்படி கன்றுகளை வச்சுருக்கிறோம், என்ன மாதிரி கன்றுகளை வச்சுருக்கிறோம்னு நான் போட்டிருக்கிறேன். செகண்ட் வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அதில் ஃபர்ஸ்ட் அறுவடை கொஞ்சம் கொஞ்சமாக காய்கறிகள் பழங்கள்லாம் வந்துச்சு. ஃபர்ஸ்ட் அறுவடை அந்த வீடியோவில் போட்டு லைக் போட்டிருப்போம். அதை நீங்கள் பார்க்கலன்னா அதை பார்த்துட்டு வாங்க. இது வந்து மூன்றாவது வீடியோ, ரெண்டாவது அறுவடை வீடியோ. நிறைய காய்கறிகள் வந்துக்கிட்டே இருக்குங்க. அதான் நம்ம கண்ணு ஸ்பெஷாலிட்டி. இந்த மாதிரி தோட்டம் வைக்கிறோம்னா அடிக்கடி ரெண்டாவது கிழமை மூன்றாவது கிழமைன்னு வந்துக்கிட்டே இருக்கும் நமக்கு காய்கறி புதுசாக ஃப்ரெஷ்ஷாக. ஸோ இந்த வாரம் என்ன வருதுன்னு வாங்க பார்க்கலாம் இந்த கார்டன் வீடியோவில். ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம german thambi சேனலுக்கு. நம்ம ஜெர்மனியில் நடக்கிற அத்தனை விஷயங்களையும், tamil சார்ந்த இவெண்ட்ஸ் விஷயங்கள், லைஃப் ஸ்டைல் vlogs எல்லாத்தையுமே நம்ம சேனலில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கையும் போட்டுருங்க, நமக்கு ஒரு பெரிய ஆதரவாகவே இருக்கும்.
ஸோ நம்ம ஆரம்ப வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்மளுடைய கார்டன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா செழிப்பாகவே எல்லாம் வந்திருக்குது. ஸோ நம்ம கொஞ்ச நாளுக்கு வெக்கேஷனுக்கு போயிருந்தோம் இத்தாலிக்கு. ஒரு டூ த்ரீ டேஸ் ட்ரிப் போயிருந்தோம். நல்ல மழை ஒன்று அடிச்சு விட்டுச்சுங்க. அதோட எல்லாமே செழிப்பாகவே பச்சை பசங்கன்னு மறுபடியும் வந்திருக்கு. ஸோ முதல்ல நாம் தக்காளியை பார்ப்போங்க. நான் தக்காளி தான் நிறையவே வந்திருக்குது. ஸோ நம்ம இந்த வெக்கேஷன் போனோம்ல, இந்த ரெண்டு மூணு நாள் இத்தாலிக்கு போயிருந்தோம். நல்ல மழை அடிச்சு விட்டுச்சுங்க. நாம் நிறைய நாட்கள் மழை இல்லாமலே இருந்தோம். இருக்கிற எல்லா டேங்கையும் காலி ஆக்கிட்டு அதை என்ன பண்ணுறது தண்ணிக்கு அந்த ஒரு நிலைமைக்கு நாம் தள்ளப்பட்டோம். ஆனால் அதுக்கப்புறம் கடவுளை பார்த்து நல்ல மழை ஒன்று அடிச்சு விட்டுச்சு. ஸோ பாருங்கள், பர்ஃபெக்ட் கலருங்க தக்காளிக்கு. நம்ம டக்குன்னு புடுங்கணும், இல்லைன்னா பலா போயிருங்க. நீங்கள் அப்படியே விட்டிங்கன்னா இல்லை பூச்சியால் கடிச்சு சாப்பிட்ரும். இந்த அறுவடைனாலே அதான் ஒரு இஷ்யூ. நம்ம அதை இன்னொரு நாள் வச்சுருப்போம் இன்னொரு நாள் வச்சுருப்போம்னு அந்த கலரும் இன்னும் ஸ்ட்ராங்காக அது வரும்ல. ரெண்டு மூணு நாள் அப்படி வச்சோம்னா அது ஆசையாகவே இருக்குங்க அப்படி பண்ணுறதுக்கு. ஆனால் பூச்சியால் கடிச்சிரும், இல்லைன்னா அழியிரும். அந்த ரிஸ்க் இருக்குது. ஸோ நாம் அதுக்கு முன்னாலேயே பிடுங்கிடலாம். இங்கே பாருங்கள், எல்லாம் கீழே கூட விழுந்திருக்கு மண்ணுகளுக்குள்ளே. ஸோ டக்குன்னு நம்ம எடுக்கணும், எல்லாம் அழியிரும். அப்புறமா சில யூடியூபர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாம் நிறைய வந்துச்சுன்னா இந்த மாதிரி தக்காளிகள் நம்ம டீப் ஃப்ரிட்ஜ் ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கலாம்னு ஒரு பேக்கில் போட்டு. அது எந்த அளவுக்கு இன்னும் ஹெல்த்தியாக இருக்குமோ இல்லையோன்னு எனக்கு தெரிலங்க. நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. அப்படி வைக்கலாம்னு தெரியும், ஆனால் அது ஹெல்த்தியாக இருக்குமா இல்லையான்னு தெரில. நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த பாருங்கள், இந்த மாதிரி பச்சை தக்காளியும் இருக்குது. ஆக்சுவலி இந்த தக்காளி, இந்த குட்டி குட்டி தக்காளிகள் வந்து நாம் அந்த சமைக்காமல் இந்த சேலட் தெரியுமில்ல, இந்த யூரோப்பியன் ஸ்டைலில் சேலட் எல்லாம் பண்ணுவாங்க. இல்லைன்னா அப்படியே ராவாகவே சில இந்த ஜெர்மன் ஃபுட் ஐட்டங்களில் போடுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரியும் நம்ம போடலாம். குக் பண்ணாமலே அப்படியே பச்சையாகவே சாப்பிட்லாம், இன்னும் ஹெல்த்தியாக இருக்கும். ஏன்னா நம்ம ஊர் ஸ்டைலில் சமைச்சு அது அந்த அவிச்சு எல்லாம் போட்டோம்னா அதில் இருக்கிற பாதி விட்டமின்ஸ் எல்லாமே காலி ஆயிரும். ஸோ பாதிக்கு மேலே ஆக்சுவலி. ஸோ ஒரு எழுபது எண்பது சதவீதம் இருக்கிற அந்த விட்டமின்ஸ் எல்லாமே போயிடும். நாம் வந்து இதை வறுக்காமல் கிறுக்காமல் அவிக்காமல் அப்படியே கொஞ்சம் வேணும்னா லைட்டாக வச்சுட்டு சாப்பிடுங்க, இன்னும் ஹெல்த்தியாகவே இருக்கும். அது எல்லா தக்காளியும் நாம் பிடுங்கக்கூடாதுங்க. நாம் ஒன்று ரெண்டு வச்சுருப்போம், நாளைக்கு நாளைக்குன்னு நம்ம அந்த நாட்களுக்கு என்ன தேவையோ அதே பிடுங்கி பிடுங்கி சாப்பிடலாம். அதான் நம்ம கண்டோட ஸ்பெஷாலிட்டி. இங்கே பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் காய்ஸ் எல்லாம் பிஞ்சு பிஞ்சாக தான் இன்னும் இருக்குது. அந்த ரொம்ப பெருசாக இன்னும் வளரையில, விட்டோம்னா வரும். ஆனால் குட்டி சில கண்டுகள் நான் உங்களுக்கு அந்த முதல் வீடியோவில் காட்டியிருப்பேன்ல, அதே சைஸுக்கு மட்டும்தான் வளரும். ஸோ இந்த பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இந்த குட்டி கத்திரிக்காய் தான் வந்துருச்சு. இதெல்லாம் அப்படியே நாம் பறிச்சிடலாம். ஸோ கண்ண நாள் விட்டோம்னா, அதுவும் இந்த குட்டி கத்திரிக்காய் விட்டோம்னா மண்ணுகளெல்லாம் பிரிச்சிடும். இப்போ பாருங்கள் எல்லாம் க்ளீனாக தான் இருக்குது. ஸோ இது ஓகே, நம்ம கூடையில் வச்சிடலாம். சரியா, நீ நம்ம வெயிட் பண்ணணும், வந்துக்கிட்டே இருக்கும். கத்திரிக்காயும் வந்துக்கிட்டே இருக்கும், ரெண்டு மூணு மாதம் அப்படியே இருக்கும். இது நாம் என்ன இந்த வெள்ளை கத்திரிக்காய் கறிங்க, இல்லைன்னா பொரிச்ச குழம்பு கூட வைப்பாங்க இல்லை கத்திரிக்காயில், அதுவும் நல்லாயிருக்கும், நமக்கு அதான் பிடிக்கும். இந்த பாருங்கள், இது ஒரு எக்ஸாம்பிளுங்க. இந்த மண்ணுக்குள்ளே கூட நேரம் இருந்துச்சுன்னா இப்படி வந்து, ஏன்னா மண்ணுகளும் ஈரமாக இருக்கும்ல, தண்ணி நம்ம அடிக்கடி ஊற்றுவோம். ஸோ அதான் பார்த்து பார்த்து டக்குன்னு பிடுங்க. சம்டைம்ஸ் நம்ம கண்ணுக்கு தெரியாது, நம்ம ஆழமாக பார்த்து எடுக்கணும், ஏன்னா உடனே அது தெரியாமல் இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பீன்ஸ் நம்மளுடைய ஃபேவரட், அதுவும் லைட்டாக காஞ்சி இருக்குது. ஏன்னா நம்ம வெக்கேஷன் போனதில் தண்ணி அந்த அளவுக்கு ஊட்டாமல் போயிட்டோம் போல், காஞ்சிட்டு. ஆனால் பாருங்கள் பீன்ஸ் இன்னும் இருக்குது, வளர்ந்துருக்கு. நாம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்க தெரில, பார்த்துட்டு நம்ம பிடுங்குவோம். ஸோ பாருங்கள் காய்ஸ், நிறைய வந்திருக்குது. லைட்டாக காஞ்சிட்டு தான் கண்டு, ஆனால் வந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் பார்த்தோம் நம்ம அந்த குட்டி குட்டி பீன்ஸ் இன்னும் இருக்குது, அந்த கண்டுகள் அது வந்துக்கிட்டு இருக்குது. பாருங்கள் எவ்வளோ பெருசாக நம்ம கை அளவுக்கு சைஸுக்கு வந்திருக்குது. கடையில் வாங்கினா கூட இப்படி வராது, எல்லாம் அந்த ப்ராசஸ் தான் நமக்கு விற்பாங்க. I think ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் இப்போ மூன்று ஈரோ போகுது, ஒரு இருநூறு முந்நூறு கிராம். ஸோ அதுக்கு இந்த பீன்ஸ் எனக்கு தெரிஞ்சு கண்டுகளில் வைக்கிறது ரொம்பவே லாபம். அது வந்துச்சுன்னா, வரலைன்னா லாபம் இல்லை, நான் வந்துச்சுன்னா செம்ம. அப்படியே நீங்கள் நமக்கு பிடிச்ச கறி பார்த்தீங்கன்னா இந்த இறால் ப்ரான்ஸோட சேர்ந்து நம்ம பீன்ஸ் சமைப்போம்ல, செம்மையாக இருக்குங்க. இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணலைன்னா கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி குக் பண்ணி பாருங்கள். நிறைய ரெசிபி யூடியூப்பில் இருக்கும், அது செம்மையாக இருக்கும். செம்ம ஒரு காம்போ இந்த ப்ரான்ஸும் இந்த பீன்ஸும் மிக்ஸ் பண்ணி போட்டோம்னா. இல்லைன்னா கத்திரிக்காய் ஒரு மிக்ஸ் பண்ணலாம், இல்லை தனியாக கூட பீன்ஸ் கறி ஒன்று போடலாம், நல்லாயிருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய், அதுவும் லைட்டாக காஞ்சிட்டு இல்லையா பாருங்கள், மஞ்சள் மஞ்சளாகவே இருக்குது. ஆனால் வருது வெள்ளரிக்காய், கோர்க்கன் நம்ம ஜெர்மன் மொழியில் சொல்லுவோம். இங்கே பாருங்கள் குட்டி குட்டியாக வருது.
அதை நம்ம பார்த்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி பசலையில் போட்டு மறுபடியும் கொஞ்சம் அதை ரெடி பண்ணணும். நல்ல கண்டு வெள்ளரிக்காய் உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. நம்ம கூலிங் எஃபெக்ட் சம்மர் டைமில் கிடைக்கும். அது நம்ம பண்ணணும் மறுபடியும். ரொம்ப பெருசாகவே வரும். நம்ம போன முறை பீன்ஸுகள் இந்த வெள்ளரிக்காயெல்லாம் ரொம்பவே நிறைய பெருசாகவே வரும். இந்த முறை கொஞ்சம் டல்லாக இருக்குது. ஆனால் பார்த்துப்போம் என்ன பண்ணலாம்னு பார்ப்போம். அடுத்துன்னு பார்த்தீங்கன்னா மிளகா கண்டுங்க. நம்ம ஆல்ரெடி வீடியோஸை சொல்லிப்போம்ல, நமக்கு அந்த ஸ்பெஷல் ஸ்ரீலங்கா ஸ்டைல்லையே ரொம்ப நம்ம ஊர் உரைப்பில் இருக்கிற மிளகா கண்டு வந்து நம்ம வச்சுருக்கிறோம். நிறைய காய் வந்துருச்சுங்க, நிறையவே வந்திருக்குது. அந்த கண்டு இது இந்த கண்டில் மட்டும் இல்லை, நான் அப்புறமா காட்டுறவங்க மற்ற கண்டுலேயும் நிறைய வந்திருக்குது. நம்ம அம்மா என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காய விடலாம்னு. இந்த மிளகா வைப்பாங்க இல்லை, ஊர்லெல்லாம் காய விடுவாங்க. வெயில் ரொம்பவே தேவை இருக்குது. பட் ஜெர்மனியில் சம்டைம்ஸ் இந்த முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு டிகிரிஸ் வரும்ல, அந்த டைமில் மிளகாயை நம்ம வெளியில் காய விடலாம், பார்த்து பண்ணணும். அந்த ஸ்ரீலங்கா வெயில் மாதிரி வராது, இருந்தாலும் இங்கே ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் நிறைய மிளகா வச்சுருக்கிறோம். என்னத்தை பண்ணுறேன்னு தெரில. குக் பண்ணுறதுக்கு ஒன்று ரெண்டு போடும். உரைப்பும் ஜாஸ்தி இல்லை இந்த கண்டு. ஸோ நிறைய வந்திருக்குது. மிளகா வந்து நமக்கு ஆக்சுவலி ஒவ்வொரு வருஷமும் நல்லாவே வருங்க. அது ஏன் தெரில, மேபி அந்த மண்ணுக்கு அது உள்ளுக்குள்ளே வேர்கள் எல்லாம் வந்திருக்குமோ இல்லையோன்னு தெரில. ஆனால் வந்துடும். மிளகா வந்து அடிக்கடி நமக்கு வரும். அதுவும் நம்ம வெரைட்டியாக வச்சுருக்கிறோம். எல்லா வெரைட்டிலையும் எடுத்து மிக்ஸ் பண்ணி சமைக்க வேண்டியதான். சிலது உரைப்பாக இருக்கும், சிலது உரைப்பு இல்லாமல் இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா தேடி நீங்கள் எடுக்கணும். இந்த இல்லைன்ற கலரும் இந்த மிளகாண்ட கலரும் ஆல்மோஸ்ட் சேம் தான். ஸோ ஆரம்பத்தில் நீங்கள் பார்க்கும்போது என்ன எதுவுமே காணும்னு இருக்காதீங்க, எல்லாம் உள்ளுக்குள்ளே ஒழிஞ்சிக்கிட்டு இருக்கும். நிறைய வந்திருக்கும், நீங்கள் பார்த்து எடுக்கணும். இதுதான் குட்டி மிளகா, ரொம்பவே உரைப்பு. இது இன்னும் வரையில பாருங்கள், இது கொஞ்சம் வெயிட் பண்ணணும். இதையும் நம்ம அந்த ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம ட்ரை பண்ணி உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் அதை காட்டுறேன். இங்கே பாருங்கள், வெங்காயம் நம்ம ஃபியூ அந்த நறுக்கிறதுக்கு ரெண்டு மூணு பிடுங்கி வச்சுருந்தாங்க. இன்னும் ரெடி ஆகலை பாருங்கள், நம்ம பிடுங்கியிருந்தோம். அது இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது வெங்காயத்துக்கு. அந்த மேலே பூவெல்லாம் வந்துட்டு பாருங்கள், அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ இதுவும் ஒரு டைப் ஆஃப் மிளகாதாங்க, பச்சை மிளகா தான். நம்ம சொன்னோம்ல மிளகா வந்துக்கிட்டே இருக்குது, என்னத்தை செய்கிறேன்னு தெரில. ஏன்னா சம்டைம்ஸ் மிளகா கண்டு அப்படியே அந்த வெதருக்கு இந்த ஏப்ரல் மே மாதம் தெரியுமில்ல, அந்த குளிர்மையாக ஒரு வெதர் ஃபியூ டேஸ் அது வந்து வந்துட்டு போயிடும் அப்படியே. அந்த டைமில் நம்ம கண்டுகள் எல்லாருமே லைக் அந்த உடைஞ்சிரும், அந்த கண்டே இல்லாமல் போயிடும், இல்லை வராமல் இருக்கும், இல்லை குட்டியாகவே இருக்கும். ஸோ அந்த சேஃப்டி மெஷர்ஸுக்கு தான் நம்ம நிறைய கண்டுகள் மிளகா கண்டு வச்சுருந்தோம், ஒரு ஒன்று போனால் இன்னொன்று வரும்னு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மறுபடியும் பீன்ஸுங்க நாங்கள் காஞ்சிருந்துச்சுல்ல. ஸோ நம்ம டக்குன்னு இங்கால பக்கமும் ஒரு கொடியாக வளரட்டும்னு வச்சுருக்கிறோம். இதுலேயும் வந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் பெருசாக அந்த முதல் சைடில் வந்த மாதிரி இல்லை, ஆனால் வந்துக்கிட்டு இருக்குது.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நாம் இஞ்சி வச்சுருக்கிறோம். எல்லாமே இஞ்சி தான். இந்த பாருங்கள், லெஃப்ட் சைடில், ரைட் சைடில், லெஃப்ட் சைடில் பாருங்கள். இஞ்சி வருமா இல்லையான்னு தெரியல, போட்டிருக்கிறோம், நட்டுருக்கிறோம். வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும், பார்ப்போம். இன்னொரு விஷயம் காய்ஸ், நான் ஆக்சுவலி எனக்கே தெரியாது, உங்ககிட்ட தான் கேட்கணும், வியூவர்ஸ்கிட்ட மேபி உங்களுக்கு தெரியும். இந்த வெள்ளைப்பூ வருது இல்லை, அந்த கண்டு இந்த பாருங்கள், இந்த கண்டு தான். இது என்னது, என்ன காய், இது காய் வருமா இல்லை, இல்லை என்ன கண்டுன்னு தெரிலங்க எங்களுக்கு. ஏன்னா அந்த இலைந்த ஷேப்பை பாருங்கள், எல்லாம் அந்த உள்ளுக்குள்ளால அது டில்ட் ஆகி கிடக்கு. இந்த இலைந்த ஷேப்பே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. உள்ளுக்குள்ளே ஒரு மடிப்பு மாதிரி வளருது, வெள்ளைப்பூ ஒன்று வந்துருக்கு. இது பூசணியா இல்லை என்ன என்ன வகைன்னு எங்களுக்கு தெரியாது. நம்ம இந்தியா தான், நம்ம இந்தியாவில் இருக்கிற அந்த நண்பர் தந்த நெட்டு தாங்க. அது என்னன்னு இன்னும் அவருக்கும் தெரில, சும்மா அவங்க பாட்டி தந்தாங்களாம். ஸோ என்னன்னு தெரில, உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. காய்ஸ் இங்கே பாருங்கள், நம்ம சுரக்கா கண்டு இல்லை பூசணிக்காய் தான் இன்னும் டவுட்டாக தான் இருக்குது. சில பேர் சுரக்கான்னு நீங்கள் போன வீடியோ காமெண்ட்ஸில் எழுதியிருந்தீங்க, சில பேர் பூசணிக்கான்னு சொல்கிறாங்க. அதில் அந்த நெட்டுகள் கேட்டிருந்தீங்கல்ல சில பேர். ஸோ நமக்கு என்ன ஐடியா இருக்குன்னா, எல்லாத்தையுமே காய விட்டுட்டு அந்த நெட்டுகளை எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி உங்களுக்கு தரலாம்னு, நம்ம வியூவர்ஸ் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்கு தரலாம்னு இருக்கிறேன். ஸோ அம்மா சொன்னாங்க கொடுத்து விட்றா அவங்களுக்கு, எங்களுக்கு இருக்குதானே, ஸோ உங்களுக்கு வரும்னு. ஒரு ஷேரிங் தானே, ஷேரிங் is கேரிங்கிற மாதிரி தான் நாம் நம்மளுடைய கான்செப்ட். ஸோ பாருங்கள், ரொம்ப பெருசாகவே வளர்ந்துருக்குது, வந்துக்கிட்டே போகுது மேலே. பாருங்கள், இந்த பீன்ஸ் மாதிரி தான், பீன்ஸும் விட பல மடங்கு ஃபாஸ்ட்டாக இது வளர்ந்துக்கிட்டு வருது பாருங்கள். இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இந்த நட்டியல் எதுவுமே ஏறாதுங்க. ஏன்னா அதோட சொர சொரப்பு தன்மை இருக்குது அதில். நம்ம தொட்டோம்னா தெரியும், ரொம்ப லைட்டாக ஒரு முள் குத்துற மாதிரியே சொர சொரப்பு தன்மை. அதில் எந்த மிருகமும் ஏறாது, அதான் அப்படியே க்ளீனாகவே இருக்குது. ஸோ பாருங்கள், நம்ம முதல் வந்த காய் என்னன்னு தெரியல, சுரக்கா இல்லை பூசணிக்காய், பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்க்கணும். இல்லை என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பெண் பூவில் வர்ற அந்த காய் தான் வரும், இந்த ஆண் பூவில் இருக்கிறது அது அந்த பொய்க்கா மாதிரி அது வராதாம். ஸோ இந்த பெண் பூவில் தான் இருக்கிற காய் தான் எல்லாமே வரும். எந்த அளவுக்கு நீளமாக வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். போன வீடியோலெல்லாம் அந்த காவாசியோடு அதை நிறுத்தியிருக்கும், அது ஸ்டாப் ஆகிருக்கும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு அது வளர்ந்து வந்திருக்குன்னு. நாம் இன்னும் அதை வளர விடுறதுக்கு பாருங்கள், மேலே நெட் போட்டு அது அப்படியே நேராக வளர விடுறதுக்கு போட்டிருக்கிறோம். வாரத்தில் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் இல்லையும் லைட்டாக இலையில் காஞ்சிருக்கு, பட் இருந்தாலும் அது உள்ளுக்குள்ளே வளருது, அதனால நோ ப்ராப்ளம். பாருங்கள் எடுத்துருக்கிறோம். பீட்ரூட் அங்கே ஒன் ஆஃப் the best. நம்ம ஃப்ரெஷ்ஷாக அதை சமைக்கும்போது அந்த கலர்லேயே தெரியும் இது ஓகே நம்ம கார்டனில் பிடிங்கின ஒரு ஒரு பீட்ரூட் தான். ஸோ அதை சமைக்கிறதுக்கு அப்புறமும் அந்த டேஸ்ட்லேயும் அது உங்களுக்கு தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இந்த முள்ளுக்கந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க முதல் வீடியோலேயே, இந்த ஜெர்மன் நெல்லிக்கான்னு சொல்லுவோம்ல, அது எல்லாத்தையுமே பறித்து கொடுத்துட்டோம் நாம் சொந்தக்காரங்களுக்கு. ஸோ இப்போ காத்துறதுக்கு கொஞ்சம் தான் இருக்கும், தேடி பார்க்கணும். இந்த பாருங்க, இதுதான். ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் அதை பிடுங்கி சாப்பிடணும். இதான் மோஸ்ட் ஹெல்தியஸ்ட் ஸ்டேஜ். இதுக்கப்புறம் நீங்கள் விட்டீங்கன்னா அது அழியிருங்க, இல்லாட்டிக்கு பறவைகள் கொட்டி சாப்பிட்டு போயிடும். ஸோ பி ஃபாஸ்ட், டக்குன்னு பிடுங்கி சாப்பிடுங்க.
ஸோ பாருங்கள், இங்கேயும் வச்சிருக்கிறோம் குட்டி குட்டி நட்டுகள். என்ன வருதுன்னு தெரியல, பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் அந்த குட்டி குட்டி தக்காளியும் வச்சுருக்கிறோம். இந்த லெஃப்ட் சைடில் தானாகவே வருது, வட் வைக்கல ஆக்சுவலி, அது தானாகவே வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த பூசணி நம்ம வச்சுருந்தோம் ரைட் சைடில். அந்த தக்காளி தானாக தான் வளருது. அது அந்த மண் இந்த ஸ்பெஷாலிட்டியோ தெரில, இப்படியே வருது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா வச்சுருக்கிறோம். ஸோ எல்லாமே மிளகா கன்று தான் இல்லை, நம்ம வாழைக்குள்ளே வச்சுருக்கிறோம். ஆக்சுவலி நமக்கு அது தேவையே இல்லை. ஏன்னா நம்ம மெயினில் லைக் நம்ம அங்கே நட்டு வச்சுருக்கிறோம்ல மெயின் இடத்துல, அதில் வராமல் இருந்துச்சுன்னா இதில் நம்ம யூஸ் பண்ணலாம்னா அது எல்லாமே வந்துருச்சு. ஸோ இது எக்ஸ்ட்ராவாக வருது. என்ன பண்ணுறது நமக்கும் தெரில, அப்படியே வந்துக்கிட்டு இருக்கட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ரெட் பெர்ரிஸ் இருக்கும்ல, கடையில் விற்பாங்க. இந்த tamil பேர் எனக்கு ஆக்சுவலி தெரில. அதுவும் நம்ம ஆல்ரெடி நிறைய பிடுங்கிட்டோம். இப்போ கொஞ்சம் தான் நம்ம இருக்குது. இந்த ரெட் கலரில் வந்துட்டுன்னா அப்படியே நீங்கள் பிடுங்கி சாப்பிட வேண்டியதான். இந்த கன்றுகள் நம்ம வைக்கவே இல்லை, அப்படியே நம்ம இந்த வீடு வாங்கும்போது இருந்துச்சு. ஸோ அப்படியே இன்னும் வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் இப்போ நிறைய இல்லைங்க, எல்லாம் ஆல்ரெடி முதல்ல எடுத்தாச்சு. ஸோ இது இந்த அவகாடோ மரம் நம்ம நட்டு வச்சுருந்தோம்ல புதுசாக. ஸோ நிறைய காய்கள் வருகுது. ஆனால் இது வந்து இப்போ சம்மர் டைமில் இப்போ ஒரு டூ த்ரீ மந்த்ஸில் அது இன்னும் இருக்குமான்னு தெரில. அந்த வெயில் காலம் போயிடும்ல. ஸோ வின்டருக்கு இந்த அவகாடோ மரம் நிற்குமா இல்லையான்னு தெரில. கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க, அது நவம்பர் செப்டம்பர்லாம் தாங்குமான்னு. ஏன்னா நிறைய காய் வருது, ஆனால் அதுக்குள்ளே அது வருமா இல்லையான்னு நமக்கு தெரில. இங்கே பாருங்கள், நிறைய காய் வந்திருக்கு. ஒரு மூணு நாலு காய் கன்ஃபார்மாக வரும். ஆனால் மற்றதை பற்றி எனக்கு தெரில, டவுட்டு தான். அடுத்த கன்று மரம் நம்மளுடைய ஃபேவரட்டுங்க. நம்ம சொல்லியிருந்தோம்ல மாதுளம் பழம், அந்த பூ வந்து ஏழாம் மாதம் வரும்னு நம்ம சொன்னோம்ல. இப்போ வந்துருச்சு ஏழாம் மாதம், பூவும் ஒன்று வந்துருச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக வடிவாக விரிஞ்சிருக்கு. இன்னும் ஃபுல்லாக விரியலை, ஆனால் வந்துக்கிட்டு இருக்குது. இதுதான் நம்ம முதல் பூ, விரிஞ்ச பூ. நிறைய மொட்டை அப்படியே இருக்குது. இன்னும் ஒரு ஃபியூ டேஸில் அதுவும் எல்லாம் விரிஞ்சிடும். I think ஒரு ஜூலை கடைசியில் நம்ம இன்னொரு வீடியோ எடுத்து போட்டோம்னா பார்க்குறதுக்கே அழகாகவே இருக்கும் பூக்களோடு சேர்ந்து. பார்ப்போம். நல்ல மெயின்டெனன்ஸுங்க இந்த மாதுளம்பழம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும் எனக்கு தெரிஞ்சு. ஸோ நல்லா மெயின்டைன் பண்ணி இதில் அடிக்கடி காய் வந்துச்சுன்னா லாபம். ஏன்னா அந்த மரத்தில் மாதுளம் பழம்னாலே ரெண்டு ஹீரோ போவோம் கடையில். ஸோ நமக்கு லாபம் தான் எப்படியும். அடுத்தது கோவாங்க. நம்ம நீ பிடுங்குற டைம் வந்துருச்சு. இப்படி விட்டோம்னா அப்புறம் பூச்சியெல்லாம் கடிச்சு சாப்பிட்றோம். அதுவும் இந்த நத்தையில் இருக்குல்ல, இந்த இலையில பாருங்க, சில இலையில ஓட்டையிலே வந்துருச்சு. அதுகள் தான் சாப்பிட்றோம். ஏன்னா இலையை நம்ம வறுத்து சாப்பிடலாம், உங்களுக்கே தெரியும். ஸோ நம்ம இப்போ பிடுங்கினா கரெக்டாக இருக்கும். ஆனால் நம்ம இங்கே பாருங்கள் பிடுங்கிக்கிட்டே இருக்காங்க. கஷ்டங்க அதை இழுக்கிறது. அது ஒரு ட்ரிக் ஒன்று இருக்குது, ஒரு டிப்ஸ் நாம் யூடியூபர்ஸில் இப்போ சொல்லியிருந்தாங்க, இந்த திருப்பி திருப்பி நாம் எடுக்கணும்னு. ஸோ அடுத்த அந்த திருப்பி திருப்பி, ஆனால் வேறு நல்ல ஆழமாக போயிருக்கு, இருந்தாலும் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும்.
ஸோ இதை நாம் வறுத்து சாப்பிடலாம். உள்ளுக்குள்ள கோவா இருக்குது, அதையும் ஒரு கோவா வறுவல் மாதிரி சமைச்சு சாப்பிடலாம். நீங்கள் மற்ற கறிகளுக்குள்ளேயும் சேர்த்து போடலாம். வெரா குக்கிங்கில் வெரைட்டி எல்லாமே மிக்ஸ் பண்ணி போடலாம். ஸோ சொல்கிறதுக்கு தேவையில்லை. இங்கே பாருங்கள், இதையும் நம்ம எடுத்துடலாம். இனி கோவா விட்டோம்னா இந்த ஜூலை நடு மாதம் கூட நாள் விட்டோம்னா பூச்சிகள் வந்துடும். ஸோ நம்ம சோழனும் வச்சுருந்தோம், நல்ல குட்டி குட்டியாக இருந்துச்சு. நீங்கள் ஃபர்ஸ்ட் வீடியோஸ் எல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா, இப்போ இந்த மழை வந்துச்சுல்ல, இந்த ரெண்டு மூணு நாள் மழை, அப்படியே பாருங்கள் எந்த அளவுக்கு நம் ஆல்மோஸ்ட் நம்ம ஹைட்டுக்கு அது வந்து வளர்ந்துருக்கு. அதுலேயும் காய் வந்துக்கிட்டு இருக்குது. சோழன் பற்றியும் வருது. நம்ம கிரில் போட்டு சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்கும். இல்லை அவிச்சும் சாப்பிடலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் சாப்பிட வேண்டியதான். ஆனால் வருது வறுத்து. ஸோ பாருங்கள், இதை தான் பேக் பண்ணி கடையிலுக்குள்ளே போட்டு விற்பாங்க. நமக்கு ஃப்ரெஷ்ஷாகவே வரும். அவங்க எல்லாம் என்ன ஊசி அடிக்கிறாங்கன்னு தெரில. இந்த பயோ ப்ராடக்ட்ஸையும் நம்பாதீங்க, நிறைய சர்ச்சைகள் அதில் இருக்குது. ஸோ ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடும்போது ஒரு தனி ருசி தான். இந்த முறை நம்ம அப்பா வந்திருக்காருங்க சைடில் வேலை பார்க்குறதுக்கு. யூஸ்வலாக வேலை வேலைன்னு டக்குன்னு போயிடுவார். ஆனால் இந்த முறை அறுவடைக்கு அவரும் பக்கத்தில் நின்று ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கார். ஸோ ஒரு ஃபேமிலி கார்டனிங் இந்த முறை.
காய்ஸ், மறுபடியும் நம்மளுடைய வாழை இங்கே வந்துக்கிட்டே இருக்குது. நிறைய மழை வந்தது நேற்றுக்கு. இன்றைக்கும் ஆக்சுவலி மத்தியானம் செம்ம மழை பெஞ்சுது. ஸோ நல்ல பெருசாக வந்துக்கிட்டே இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் திக்காகணும், கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகணும். இந்த வாழை தண்டு நல்லா பெருசாக வந்தால்தான் வாழை பொட்டி வரும்னு சொன்னாங்க யூடியூபர். உண்மையா இல்லையான்னு தெரில, உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா சொல்லுங்கள். இந்த வெதருக்கு வர்றதே கஷ்டம்தான். ஆனால் ட்ரை பண்ணுவோம். அட்லீஸ்ட் வின்டர் வர்றதுக்கு முன்னால் ஏதாச்சும் வந்துச்சுன்னாப்பா நல்லாயிருக்கும். பார்ப்போம், வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ஸோ காய்ஸ், அவ்வளோதான். பார்த்துருப்பீங்க, வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த அடுத்த வாரமும் இப்போ ஏதாச்சும் புதுசு புதுசாக இப்போ கத்திரிக்காய் பார்த்துருந்தோம்ல, நிறையவே வந்துக்கிட்டே இருக்குது. அதாங்க ஒரு பெரிய அட்வான்டேஜ். இந்த மாதிரி தோட்டம் செய்கிறவங்களுக்கு தான் அது குறிப்பாக தெரியும். அதுவும் அந்த ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கி சாப்பிட்ற ஃபீலிங் எல்லா வீடியோஸ்லையும் சொல்லியிருப்பேன். ஆனால் மறுபடியும் சொல்கிறேன், அதுக்கு தாங்க. ஏன்னா நம்ம நிறைய செலவில் இருக்குது பண்ணுறது. தண்ணி போடணும், மெயின்டைன் பண்ணணும், இந்த பசலை அருகளெல்லாம் வாங்கி போடணும். ஸோ மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தி. சில பேர் கேட்பாங்க இது கட்டுப்படி ஆகுமா இல்லையான்னு, நம்ம கடையிலேயே வாங்கிடலாம்னு. ஆனால் அந்த ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கி சாப்பிட்ற அந்த ஃபீலிங் இருக்குல்ல, அதை எவ்வளோ காசு கொடுத்தாலும் வராது. ஸோ அதுக்கு தான் நாம் இந்த பண்ணுறோம். நீங்களும் அநேகமாக அதுக்கு தான் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா நீங்களும் உங்களுடைய அட்வான்டேஜை போட்டு விடுங்க. இந்த மாதிரி தோட்டம் செய்கிறதுல என்ன பயன் இருக்குன்னு நாமளும் பார்த்து தெரிஞ்சுப்போம். I think அவ்வளோதான். இந்த வீடியோ இதோட முடிச்சுப்போம். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க வீடியோக்கு. அண்ட் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய், டேக் கேர். உங்கள் german thambi.